ஒண்ணுமே இல்ல, கட்சி ஆரம்பிச்சு ஒண்ணுமே இல்ல. இசட்டு பிரிவு, ஓய் பிரிவு, சட்டு பிரிவு பாதுகாப்பு. ஏ சிரிக்காத, சத்தியத்தின் மகன் நான், சத்தியம்தான் பேசுவேன். ஒண்ணுமே இல்லாத எல்லா பயலுக்கும் இசட்டு ஒய் பிரிவு பாதுகாப்பு, அப்படி துப்பாக்கி இப்படி துப்பாக்கி. நாட்டின் முதலமைச்சர் போய்கிட்டு இருக்கு வண்டி ஒங் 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 ஒங்கின்னு ஒரே ஒரு ஜீப், ஒரே ஒரு வண்டி, அபாய ஒளி சைரன், ஆங்கிலத்தில் சைரன் சத்தத்தை எழுப்பி போயிட்டு இருக்கு. ஏ நிப்பாட்டுன்னு நிப்பாட்டு, அவனை கூப்பிடு, இங்க வா இங்க வா. அது என்னது அது என்னது? நான் செத்தா போயிட்டேன், முன்னாடி சங்கூத்திட்டு போயிட்டு இருக்கா, இங்க வா பாதுகாப்பு. ஏய் நான் என்ன பாகிஸ்தான்ல போறேன்? சொந்த நாட்டுல போறதுக்கு எதுக்கு போய் பாதுகாப்பு? தண்ட செலவு தண்ட செலவு, கர்ம கர்மம். வண்டியை கொண்டு ஸ்டேஷன் நிப்பாட்டு போ போன்னு. இப்படி ஒரு தலைவன் வாழ்ந்தான் என்றால் உன்னால் நம்ப முடியுதா? ஒரு தலைவன் வாழ்ந்தான் இன்னும் ஒரு தலைவன் வாழ்வான், அவன் பேரன் சீமான் தான் வாழ்வான். எவன் வாழ மாட்டான். ஏனே கேப்பா சீமான், உங்களுக்கு நிறைய த்ரெட்டன் இருக்கு, த்ரெட்டன் இருக்கு, எல்லா பயிலும் உங்க மேல எதிராக இருக்கான், உங்களுக்கு உங்க உயிருக்கு ஆபத்து, நீங்க பாதுகாப்பு. டே நாட்டுக்கே நான் தான்டா பாதுகாப்பு, எனக்கு என்னடா போட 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 ஓட. ஒரு தலைவன் தன் உயிருக்கு பயந்தான் அவன் எப்படா மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன்? ஏ உயிருக்கு பயப்படுற கோழை எப்படா நாட்டுக்கு தலைவனாக முடியும்? நாட்டுக்கு மக்களுக்காக தன் உயிரையே கொடுக்க எவன் துணிஞ்சிருக்கானோ அவன் தான்டா தலைவனா இருக்க முடியும். அப்படி இருந்த தலைவன் எங்கள் தாத்தன் காமராஜ் தான்டா. வேற எவன்டா? எவனா இருக்கான்? எவன் இருக்கான்? ஒன்னு ரெண்டு இல்ல, வா எவ்வளவு நாட்கள் வேணுமானாலும் அவன் புகழை பாடிக்கொண்டே இருக்கலாம். ஒரு ரெண்டு காரணம்லாம் கிடையாது. உலகத்துல இப்படி ஒரு தலைவன் வாழ்ந்திருப்பானா என்று இதெல்லாம் பேசுறதுனால இந்த என் சொந்தக்காரன் பூரா எனக்கு ஓட்டு போட்டுருவ. நீ என்ன போட்டு எனக்கு போட்ட? ஒரு ஓட்டு என்ன போட்டியா? இந்தியாவிலேயே ஒரு அரசியல் தலைவன் சொந்த சாதியால் நிராகரிக்கப்பட்ட ஒரே மகன் நான் ஒருத்தன் தான் இருக்கேன். யாருமே போடாமல் 36,50,000 ஓட்டை பெற்று மூன்றாவது பெரிய கட்சியாய் வந்து நிற்கிற ஒரே மகன் இந்த தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல நான் தான் இருக்கேன். அக்டோபர் 2ஆம் தேதி தாத்தா நினைவு தினத்தை அன்னைக்கு விருதுநகர்ல பிறந்த ஊர்ல வச்சிருக்கேன். பெருந்தலைவர் பெருவிழான்னு அன்னைக்கு வச்சிருக்கேன். இவங்களுக்கெல்லாம் ஓசியில ட்ரெயின் ஏறி வந்தவன்லாம் என் தாத்தாக்கு ஏசி பாட்டு கொடுத்தேன்னு பேசிக்கிறான். சரி, என்னவோ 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 நாங்க மானம் கட்டு போயிட்டோம்ல, மானம் கட்டு போயிட்டோம். மானம்னு ஒண்ணு இல்லையே அவனுக்கு.
அதனால கண்ட கண்டவனுக்கெல்லாம் ஓட்டை போட்டு இதை கேட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கோம். இருக்கு இருக்கு வச்சுக்கிறேன். தாத்தாவுக்கு முன்னாடி பல முதலமைச்சர் இருந்திருக்கான், பின்னாடி கர்மம் முடிச்சு 50-60 ஆண்டுகளா இவ்வளவு பேர் இருந்திருக்கான். இன்னும் காமராஜ் ஆட்சின்றான். டேய், அப்ப நீங்க எல்லாம் என்னடா பண்ணிட்டு இருந்திய? அதுக்கு முன்னும் கிடையாது பின்னும் கிடையாது. அவன் ஒருவனே நல்லாட்சியின் அடையாளமாக இருக்கிறான் என்றால் அதான்டா காமராஜ், அதான் காமராஜ். சும்மா பேசுவான் எல்லாம். நீ ஒன்ன தெரிஞ்சுக்க, தெருவுக்கு தெரு பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வைத்தவன் என் தாத்தன் காமராஜ். தெருவுக்கு தெருவு டாஸ்மாக்கை திறந்து குடிக்க வைத்தவர்கள் இவர்கள். இப்ப நீ யார் பக்கம் நிக்க போறான்னு முடிவு பண்ணிக்க, நல்லா கவனிச்சுக்கணும். ஏய், பெத்ததாயி செத்து போனா, பெத்ததாயி செத்து போனா கொல்லி ஓடுறான் மகன், ஒரே மகன் ஆம்பளை பிள்ளை. கொல்லி ஓடும் போது கலங்கி ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்காத என் தாத்தன் சாராய கடையை ஐயா கருணாநிதி திறந்த போது கதறி கதறி அழுதான் என்றால் அதான்டா காமராஜ். 4.5 வருஷம் ஏற்று பார்க்காத நீ இப்ப வீடு தேடி அரசு, வீடு தேடி அரசு, மக்கள் ரோடு தேடிய மக்கள் ரோடு தேடி போயிட்டு போராட்டம். இவன் நாள் வீடு தேடி போகாம இங்க சுடுகாடு தேடி போயிட்டு இருந்தியல்லடா, என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? நாடார் பேரவை நடக்குது, இது எதுக்கு என்னை கூப்பிட்டு இதை சொல்றதுக்கு தான் வந்தேன். சுருக்காத சுருக்காத, சுருக்கு பையில் என் தாத்தாவின் புகழை சுருக்காத சுருக்காத. உலக பெருந்தலைவன் பேரினத் தலைவனாக விரிவடை செய். அவன் ஆலமரம், அவன் ஆலமரம், அவனை சுருக்காதே, அவனை சுருக்காதே. இப்படிதான் நம்மளை ஒழிச்சாண்டா திராவிடன். சுருக்குனா உனக்கு எங்கடா மான ரோசம் இருக்கு? உனக்கு எங்க இருக்கு? எங்க இருக்கு? சிவகாசியில கருவாடு விற்கிற சிவகாமியின் மகன், கருவாட்டுக்காரி மகன் சொன்னவனுக்கு ஓட்டு போட்டவன் தான் நீ. ரஷ்யாவுக்கு எருமை தோலை அனுப்பணும், இப்ப எருமை மாட்டை அனுப்புறோம்னு சொன்னவனுக்கு ஓட்டு போட்டவன் தானே நீ. போட்டவனானே நீ. என்ன உனக்கு தன்மானம் இருக்கு, மான ரோசம் இருக்கு? கேவலம். நீ போடு போடாம போ, ஆனால் வஞ்சம் வச்சு பழிதீர்க்காமல் அவன் பேரன் நான் போயிருவேன் மட்டும் நினைக்காத. இப்பவும் போட்டி நடக்குது, போட்டி நடக்குது. யாருக்கு? தாத்தனுக்கும் பேரனுக்கு தான். தாத்தன் சிறந்த ஆட்சி கொடுத்தானா, அவன் பேரன் சீமான் வந்து கொடுத்தானா, இதான் சண்டை. இடையில இவனை தரதல பைய, இவனை போய் நீ கணக்குல சேர்க்காத. வந்தவன மூடுவண்டா டாஸ்மாக்க, திறப்பண்டா கல்லு கடையே.
அது உங்க தாத்தா கல்கடையை திறக்கல, அவர் பள்ளிக்கூடத்தை திறந்தாரு, நீ என்ன பண்ண? டாஸ்மாக்கை திறந்த. அவர் சொன்னதெல்லாம் நீங்க கேட்டிய? கல்லு மதுவே இல்லை, உணவின் ஒரு பகுதி. சீமான் பனை ஏறிட்டான். சீமா பனை ஏறாம இவர் என்ன ஏறுவேன்? அவன் சொல்றான் பனை ஏறிட்டான், நீ அவன் பனை தான் ஏறணும். அவ்வளவு காலமா போச்சேன்டா உனக்கு. பனை என் குலதெய்வம் பராசக்திடா, பசுவின் பால் பனையின் பாலடாது, என் பண்பாட்டோட இணைந்த ஒன்றடா. பனை தமிழனின் தேசிய மரமடா, தமிழனின் அடையாளம். இலங்கையிலே ஈழத்திலே பாட புத்தகத்திலே பனை மரத்தை போட்டு பனையிலே ஏறுகிற ஒருவரை போட்டு தமிழன் என்று தாண்டா பாட வச்சிருந்தான். தமிழ்நாட்டின் தேசிய மரமே பனைதான். இதை ஒரு சாதி மரம் என்று சொல்றான். அப்படின்னா தென்னை கவுண்டர் மரமாடா? பனை நாடார் மரம்னா தென்னை கவுண்டர் மரமா? கேரளாவுல முழுக்க தென்னை இருக்கிறது நாயர் மரம் நம்பூதிரி மரம் சொல்வியாடா? பைத்தியக்காரன் நாயே சொல்வியாடா? சொல்லுவியா? நான் பனை ஏறுறது குலத்தொழில், நான் ஆடு மாடு மேய்க்கிறது குலத்தொழில், நான் வேளாண்மை செய்வது குலத்தொழில், நான் நெசவு செய்வது குலத்தொழில், நான் மீன் பிடிப்பது குலத்தொழில். நாட்டை 3 தலைமுறை ஆள்றான்டா கருணாநிதி அவன் பேரனும். அது என்ன அவன் குலத்தொழிலாடா? என் நாட்டை ஆள்றது என்னடே? எல்லாம் கலெக்டர் ஆயிரு, எல்லாம் போலீஸ் ஆயிரு, சோத்துக்கு எதாடா திம்ப நாயே? கருப்பட்டி கருப்பட்டி திங்கணும், எங்க இருந்து வரும்? எங்க அப்பன் ஏறணும்டா பனையில, பைத்தியக்காரன் நாயே, எங்க அப்பன் பனையில ஏறணும். நீ எழுதி வச்சுக்க, காமராஜர் என்ற தலைவனின் சத்திய பேரன் நான் சொல்றேன். நான் வந்த உடனே பனை ஏறது அரசு பணிடா, கவர்மெண்ட் வேலைடா. இறக்கித்தா இறக்கித்தா சம்பளத்தை வாங்கிட்டு போ. நான் கருப்பட்டியை காய்ச்சுறேன், நான் கற்கண்டு காய்ச்சுறேன், இண்டஸ்ட்ரி பனை சார்ந்த தொழிற்சாலை எல்லாம் நல்லா பனை ஏற என் தம்பி இருக்கான் விக்டர் என் சொந்தக்காரன் பூரா பயிலும் ப்ரொஃபசர்ஸ். பனை ஏற எல்லா பயிலும். டேய் திருச்சியில இன்னைக்கு நடக்க வேண்டியதுடா, 1000 பேர் பனை ஏறான். 1001வது முதல் பனை ஏறின்னு எனக்கு போட்டிருக்கான். நான் இல்ல, அவன் போட்டிருக்கான் முதல் பனை ஏறி செந்தமிழன் சீமான், அவன் தலைமையில 1000 பேர் ஏறுறோம்னு. நீ என்ன நாடார் ஏறிட்டான்னு தானே சொல்ற? 100 சாதி ஏறான்டா, வன்னியரு கவுண்டரு தேவரு. அதனாலதான் அந்த மாநாடு நடக்குது. அடா பைத்தியக்காரன் நாயே, நாங்க எல்லாரும் ஏறுறோம்னா நீ என் முன்னாடி ஏறான். இந்த ஐயா மோடி வர்றதுனால 2 நாள் தள்ளிட்டேன். கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க, ஐயா வரும்போது நீ பனையில ஏறி ஏதாவது பண்ணி அதை காட்டுறதா இதை காட்டுறதான்னு தெரியாம போயிரும், தயவு செய்து 2 நாள் தள்ளி வைக்கணும்னு. சரி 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 இரு, நான் 2 நாள் விட்டு ஏறுறேன். நான் தான்டா இந்த நாட்டின் காமராஜ் பிறந்தாண்டா எல்லை சாமி, வாழும் வேலோட நிப்பங்க, என்னை தாண்டி தான் உன்னை தொடணும் எந்த கொம்பனும். என்ன நீ இப்படி நீ பார்க்கும்போது சின்ன பேன்னு என்ன பேனா சில வச்சுட்டியா? நீ வச்சுட்டியா?
இந்த பரந்தூர்ல ஏர்போர்ட்னு கட்டிட்ட, நீ கட்டிடுவ. நீ 8 வழிச்சாலை 8 வழிச்சாலை இந்தவா இந்த தாத்தனுடைய சுத்த ரத்தத்துக்கு பிறந்தவன் நான் சொல்றேன். நான் சொன்னேன், என்னை ஜெயில போட்டா அப்படி ஐயா எடப்பாடி பழனிசாமி உள்ள போட்டாப்ல ஜெயில் வாசல்ல நின்னு சொன்னேன். என்ன சொன்னேன் தெரியுமா? நீ கல்லு உண்டலாம், ஒரு ரோடு போட முடியாது, நான் இருக்கிற வரைங்க போடல. ஏ அதான் நீ பெரிய கொம்பை காட்டுப்பள்ளியில 6116 ஏக்கர்ல துறைமுகம் கட்டணும் வந்தான். கட்டி காட்டுறா பாப்பம்னே, கட்ட சொல்லு பாப்போம். நீ நினைச்சுக்கிட்டு இருக்கா சின்ன பையன் ஏதோ பேண்ட் போட்டுருக்குன்னு. ஏய் ஆள் தான் சின்ன ஆளு, சேட்டை பயங்கரமா பண்ணுவோம், ஒரு பையன் நீ தள்ள முடியாது.